mesiyavinoozhiyangal வழங்கும்
சொந்தம் நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம். நீயே சொந்தம், நீயே தஞ்சம், நீயே செல்வம், வாழ்வின் மையம்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, பேரிரக்கத்தின் ஊற்றான எங்கள் கடவுளே, உம்மை போற்றி புகழுகிறோம். ஆண்டவரே, உம்மை தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். உயிருள்ள எங்கள் தகப்பனே, அப்பா பிதாவே, எங்களுடைய இதய கிடக்கைகளை வேதனையோடு உம் திருமுன்பாக இறக்கி வைக்கும் பொழுது நீர் மிகுந்த தயவோடு செவிசாய்க்கிற கடவுளாக இருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் அல்லும் பகலும் உம்மை நோக்கி மன்றாடும் பொழுது நீர் நிச்சயமாக செவிசாய்க்கிறீர், எங்களுடைய வேண்டுதலை கேட்கிறீர். அன்பின் தகப்பனே, பல சமயங்களிலே ஆண்டவரே, நாங்கள் வேண்டுவது கிடைக்காத பொழுது நாங்கள் மனம் தளர்ந்து போகிறோம். சில வேளைகளில் விசுவாசத்தை கூட நாங்கள் கை நழுவ விடுகிறோம். இரக்கமுள்ளவரே, எங்களுடைய வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுடைய நன்மைக்காகவே நீர் அனைத்தையும் செய்கிறீர். ஒருவேளை நாங்கள் கேட்பது கிடைக்காவிட்டாலும் கூட கேட்பதை விட இன்னும் நலம் தருகின்ற பல நன்மைகளை எங்களுக்கு செய்வதற்காகவே இதை நீர் நிறுத்தி வைக்கிறீர், அல்லது தாமதமாக எங்களுக்கு இதை தேவையான ஒரு சரியான வேளையில் கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள செய்தருளும். ஒன்றை மட்டும் ஆண்டவரே, நாங்கள் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். தகப்பனே, நீர் எங்களுக்கு செவிசாய்க்காமல் இருப்பதில்லை. எங்களுடைய வாழ்விலே நன்மைகளால் எங்களை நிரப்பாமல் போவதில்லை. தீமைகளை எங்களுக்கு தேவைகளின் பொருட்டு அனுமதித்தாலும் எங்களுக்கு தீமைகளை நீர் அனுப்புவதே இல்லை என்ற உண்மைகளை எல்லாம் நாங்கள் உணர்ந்து உம்மை நம்பிக்கையோடு பற்றி கொள்ள எங்களுக்கு அருளை தாரும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 18ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். இயேசு அவர்களிடம் சொன்னதாவது: தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வாழ்வுதரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பிற்குரியவர்களே, சீராக்கு புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். 35வது அதிகாரம் 14வது வசனம் நமக்கு சொல்லுகிறது, கைவிடப்பட்டோரின் வேண்டுதலை புறக்கணியார், தம்மிடம் முறையிடும் கைம்பெண்களை கைவிடார் என்று. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆராதிக்கின்ற கடவுள் கொடுக்கிறவர், நன்மைகளை செய்பவர். அவரை எல்லாரும் வாழ்விற்காக உற்று நோக்குகிறார்கள் என்று மறைநூல் நமக்கு சொல்லுகிறது. அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று 34:5 திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோம். இந்த கடவுளை அல்லும் பகலும் நாம் மன்றாடும் பொழுது ஆண்டவர் கேளுங்கள் தருகிறேன் என்று சொன்னவர், கேட்கிற எவனும் பெறுகிறான் என்று வாக்களித்தவர், அதை கொடுக்காமல் இருப்பாரா? மனிதர்கள் கூட திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது நம்முடைய தொந்தரவு பொறுக்க மாட்டாமல் கொடுக்கிறார்களே. மனிதர்களோ நாம் நம்ப தகுந்தவர்கள் அல்ல. 118:8 நாம் வாசிக்கிறோம். திருப்பாடல் சொல்லுகிறது, மனிதன் மீது நம்பிக்கை வைக்காதே. கடவுளை நாம் நம்பலாம். காரணம், அவர் நமக்காக தன்னுடைய சொந்த மகனையே கொடுத்தார். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே நாம் வாசிக்கிறோம். 8:32 சொல்லுகிறது, கடவுள் தம் சொந்த மகனையே நமக்கு அளித்தார் என்றால் இன்னும் எதைத்தான் அவர் நமக்கு தரமாட்டார். ஆகையினால் எப்பொழுதுமே கடவுளிடம் நாம் நம்பிக்கையோடு மன்றாடலாம், மன்றாட வேண்டும். நாம் கேட்ட நேரத்தில் கிடைக்கவில்லை என்றாலும் கூட நம்பிக்கை தளரக்கூடாது. இதை விட பெரிய நன்மை நமக்கு கிடைக்கப் போகிறது, ஆகையினால் இந்த காலம் தாழ்த்துகிறார் கடவுள். அந்த உண்மையை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் நமக்கு கொடுக்காமல் யாருக்காக வைத்திருக்கிறார்? அவருடைய களஞ்சியம் யாருக்காக? அவருடைய களஞ்சியம் நம்மை நிரப்புவதற்காக மட்டும்தான். This God is only for us, for those people who need him, to approach, who approaches him, only for those people who expect from him. God is for us. ஆகையினால் கடவுள் கொடுப்பார். அசைக்க முடியாத நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும். God bless you. Praise the Lord.